Hello friends, back to Bhavani lifestyle. என் கடையை நாளைக்கு நான் வந்து ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 தடவை பெருக்குவேன். பெருக்குனா தான் கடை சுத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம ரிப்பேரிங் வேலை பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டஸ்ட் ஆயிடுது. பிற இந்த குழந்தைங்க வந்து இப்படி படுக்கும்போது அவங்க உடம்புல இருக்க மண், சேறு, சகதி, அதனால வேறு ரொம்ப நீட்டாக வைக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம கஸ்டமர் யாராவது ஸ்மெல் அடிக்குன்னு சொல்லிடக்கூடாது பார்த்தீங்களா? அதனால தான் இந்த பெருக்குமாறு. இப்போ பாருங்கள், இவ்வளோ இடத்த ஃபுல்லாக நான் டெய்லி க்ளீன் பண்ணிடுறேன். ஆனால் இந்த டேபிள்லாம் போட்டு கடந்த 6-7 வருஷம் ஆகுது. இதுக்குள்ளெல்லாம் இந்த விளக்குமாறு இப்படி போகிறது இல்லை. அப்போ இதுக்குள்ளே நிறைய டஸ்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்ன கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒரு கஸ்டமர் வந்து அவங்க மிஷின் வந்து ரிப்பேரிங் கொடுத்தாங்க, காற்றடிக்கிற மிஷின். நான் நினைக்கிறேன் அவங்க சாயங்காலம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம கொஞ்சோண்டு இது கீழே இருக்க குப்பையெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு இங்கெல்லாம் நம்ம டஸ்ட்டு இல்லை, இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கு கீழே இருக்க டஸ்ட்டை நம்ம காற்றடிக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல டெய்லி நான் க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ அந்த பக்கம் காற்றடிக்கிறேன், எவ்வளோ குப்பை வருதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மிஷின் வந்து அடிக்கடி என் கடையில் ரிப்பேரிங் வரும். இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணணும் எனக்கு தோணலை என்றைக்கும். மிஷினில் க்ளீன் பண்ணலாம், ஆனால் அந்த தூசி நாலு பக்கம் சுற்றி சுற்றி நம்ம தலை மூஞ்சி மோரை ஆயிரும். அதுதான் ஒரு மிஸ்டேக். இது பாருங்க, இப்படி கொஞ்சம் காற்று அடித்ததில் வெளியே உள்ளே இருந்த குப்பையெல்லாம் நாலா பக்கம் கடையில் ஆகிட்டு. இதில் இப்போ பாருங்கள், இப்போ இதில் எவ்வளோ குப்பை வந்திருக்கு. இங்கேருந்து நான் காற்றடிச்சு நான் பலபடி கடைக்குள்ளே போயிடும். இதை நம்ம விளக்கு மாத்தால எடுத்துக்கலாம். இப்போ டேபிள் கீழே இருந்த குப்பையெல்லாம் கடைக்குள்ளே ஓடி வந்துட்டு இது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை ஆகிட்டு. அந்த மிஷின் வச்சு காற்றடிச்சாலுமே ஒரு தடவை விளக்குமாறு வச்சு தூக்க வேண்டியதாக இருக்குது, சூழ்நிலை இருக்குது. என்னதான் மிஷின் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக நமக்கு விளக்குமாறு தேவைப்படுது. நான் நினைக்கிறேன் நமக்கெல்லாம் இந்த மிஷின்லாம் செட் ஆகாது போல். நமக்கு இந்த விளக்குமாறு தான் சரி. ஆனால் நிறைய டஸ்ட்டு வந்து உள்ளேருந்து வெளியே வந்திருக்கு. மிஷின் அழகாக வேலை செய்யுது, ஆனால் நம்ம மூஞ்சி முகர தலையெல்லாம் தூசி ஆகிட்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டில் இந்த மாதிரி மிஷின் வச்சு நீங்கள் அந்த மிஷினால் வீடை க்ளீன் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். இந்த மிஷின் வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பொடி மண்ணெல்லாம் மூக்குக்குள்ளேயும் கண்ணுக்குள்ளேயும் காதுக்குள்ளேயும் போயிடுது. எத்தனை பேருக்கு இந்த மிஷின் பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு யூஸ் பண்ண பிடிக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒத்துட்டு வரல. நமக்கு எப்பவும் விளக்காதான். ஆனால் சின்ன சின்ன டஸ்ட்டு வந்து அந்த டேபிள் கீழே அங்கெல்லாம் இருக்கும் போது கை போகாத இடத்துலையும் விளக்குமாறு போகாத இடத்துக்கு இந்த மிஷின் யூஸ் ஆகும். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள், இந்த மிஷின் நல்லதா கெட்டதான்னு. சரிங்களா? இந்த மிஷின் எனக்கு உள்ளதில்லை, கஸ்டமருது. இருந்தாலும் நாங்கள் ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு தான் சொந்தம். சரிங்களா?